மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை அருகிலுள்ள பெருமாள்பட்டி என்னும் ஊரில் கோயில் கொண்டுள்ள செல்லியம்மன் ஆலயம் பற்றி காணலாம். செல்லியம்மன் கணவன் இடிமன்னத்தேவன். இருவருக்கும் பதினாறு குழந்தைகள் பிறந்தன. இவர்கள் வாழ்க்கையில் வறுமை தாண்டவம் ஆடியது. மழைக்காலம், வறுமை அதிகரித்து உணவில்லை, உடையில்லை. இருவருக்கும் வயதாகி விட்டதால் மழையில் சென்று உணவு தேட முடியவில்லை. செல்லியம்மன் தன் குழந்தைகளை அழைத்து திசைக்கொருவராக சென்று சாப்பிடுவதற்கு எது கிடைக்கிறதோ அதை கொண்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தாள். குழந்தைகளும் உணவு தேடிச் சென்றனர். குழந்தைகள் உணவுக்காக சென்றுள்ளதை நினைத்து கவலை கொண்ட செல்லியம்மன் வீட்டில் இருக்கும் அடுக்குப்பானையின் அடியில் கிடந்த கொஞ்சம் கேழ்வரகு மாவை எடுத்து அவித்து புட்டு செய்தாள். நீண்ட நேரம் ஆகியும் குழந்தைகள் வரவில்லை. கடும் மழை காரணமாக ஒரு வழிப்போக்கன் அவள் வீட்டின் திண்ணையில் ஒண்டிக் கொள்கிறான். அவன் பசியோடு குளிர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு செல்லியம்மன் தான் அவித்து வைத்துள்ள புட்டிலிருந்து ஒரு பிடி எடுத்து அவனுக்கு கொடுத்தாள். மழை விட்டதும் போகலாம் என்று அமர்ந்திருந்தான். பசியால் வாடியிருக்கும் அவனை கண்ட இடிமன்னன் தன் மனைவிக்கு தெரியாமல் தானும் ஒரு பிடி புட்டை எடுத்து வந்து அவனுக்கு கொடுக்கிறான். செல்லியம்மன் தனக்கு தெரியாமல் ஏன் கொடுக்க வேண்டும் என்று தன் கணவன் மீது கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு கிளம்பி விடுகிறாள். கணவன் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் செல்லியம்மன் சென்று விடுகிறாள். உணவு தேடிச் சென்ற தன் குழந்தைகள் பதினாறு பேரும் எங்கெங்கு இருக்கிறார்களோ அந்தந்த இடத்திலேயே கல்லாகி போகட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த ஊரில் உள்ள சிவன் கோயிலுக்கு முன்பாக சென்று தானும் கல்லாகி போனாள். பெருமாள்பட்டியில் உள்ள சிவன் கோயிலைச் சுற்றிலும் வெவ்வேறு இடங்களில் சிலைகள் காணப்படுகின்றன. அந்த சிலைகள் செல்லியம்மனின் பிள்ளைகள் என்று சொல்லப்படுகின்றன. கோவிலுக்கு முன்னுள்ள பெரிய பெண் சிலை செல்லியம்மனுடைய சிலை என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றி இந்த அம்மனுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. அற்புதமான இந்த கோவிலுக்கு சென்று அனைவரும் வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். இன்று நீங்கள் அறியாத கோவிலை பற்றி அறிய தவறாமல் பார்க்கவும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.